என் அன்பு குழந்தைகளே, தம்மை தாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள், தாம் செய்த தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைப்பவர்கள் ஆத்ம வஞ்சனை செய்து கொண்டு மற்றவர்களை நிந்தனை செய்வார்கள். அவ்விதமாக அவர்கள் தனக்குத்தானே திருப்தி அடைவார்கள். உண்மையாக இது ஆத்ம வஞ்சனையே ஆகும். கோபத்தில் நீ மற்றவர்களை ஏசிய பேச்சு அவர்கள் இதயத்தை எவ்வளவாக காயப்படுத்தி இருக்குமோ ஒரு நிமிடம் ஆலோசனை செய்து பார். இவ்வுலகில் இவ்விதமாக நீ உன்னை காப்பாற்றிக் கொண்டாலும் பரலோகத்தில் உன்னை யார் காப்பாற்றுவார்கள்? இக பரமிரண்டையும் உனக்கு நீயாகவே நரகமாக்கிக் கொள்கிறாய். இக உலகில் மனிதர்கள் உன்னை துவேஷிப்பார்கள், பரலோகத்தில் பரமன் உன்னை வெறுப்பார். அப்படிப்பட்ட ஆவேசம் தோன்றிய போது என்னை சரணடை, என் நாமத்தை உச்சரி, என்னை நினை. அப்போது உன்னில் பெரும் அமைதி உண்டாகும். இப்படிப்பட்ட சாதனைகளை செய்தால் நான் உனக்கு அருகில் வருவேன். நீ எனக்கு பிரியமானவன் ஆவாய். என் மூலமாக முக்தி கிடைக்கப் பெறுவாய். ஆவேசம் உன்னில் இருக்கும் வரை என் அனுகிரகம் என்பது காணல் நீரை தேடுவதைப் போன்றதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஓம் சாய். அல்லா மாலை.
சாய்பாபாவை பற்றி அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய்பாபா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.